Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கை என்பது சாதாரணமான விஷயமா? அதில் ஏகப்பட்ட விதமான குழப்பங்கள், ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் எல்லாமும் உள்ளது. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய இடத்தில் நிறைய விதமான கேள்விகள் எழுந்திருக்கும். என்னை ரொம்ப நாளாகவே நீங்கள் கஷ்டப்படுத்துகிறீர்கள், ரொம்ப நாளாகவே வேதனைப்படுத்துகிறீர்கள். என்னை எப்பொழுதுதான் நல்லபடியாக வாழ வைப்பீர்கள்? என்னை எப்பொழுதுதான் ஒரு திருப்தியோடு எண்ணத்தோடு என்னை வாழ வைப்பீர்கள்? எல்லோரும் என்னை பார்க்கும் பொழுது ஒரு பரிதாபமாகவே பார்க்கிறார்கள். என்னை எல்லோரும் பார்க்கும் பொழுது எப்போ பார்த்தாலும் என்னை நீ இப்பொழுதாவது நன்றாக இருக்கிறாயா என்ற ஒரு எண்ணத்தோடு பார்க்கிறார்கள். ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், நான் எல்லோருக்கும் மத்தியில் தலை நிமிர வேண்டும், அம்மா என்னை காப்பாற்றுங்கள் என்பதுதான் உன்னுடைய எண்ணம். தங்கமே, அம்மா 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 என்ற வார்த்தைக்கு எவ்வளவு பெரிய மதிப்பு தெரியுமா? எவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்கிறது தெரியுமா? அம்மா என்றால் சாதாரணமான விஷயமா? நீ என்னை அம்மா அம்மா என்கின்றாய். உன்னை கண்டிப்பாக நான் தலை தூக்கி உன்னை வாழ வைப்பேன். உன்னுடைய உங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த இடத்திலேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு அளவுக்கு தவறான விஷயத்தையோ உங்களுடைய வாழ்க்கையில் தப்பான விஷயத்தையோ செய்யவே மாட்டேன். அதை த நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஏகப்பட்ட சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமாக நடக்க இருக்கும் பொழுது நீங்களாக ஒவ்வொன்றையும் நினைத்து கொண்டால் என்னதான் அர்த்தம்? நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஆயுள் முழுவதும் நிறைய பாக்கியங்களோடும் ஆயுள் முழுவதும் நிறைய நிறைய சுவாரஸ்யங்களோடும் இருப்பீர்கள். நீங்கள் எந்த நிலைமையிலேயும் யாருக்கும் எப்பொழுதும் நீங்களும் குறை வைக்க மாட்டீர்கள். உங்களுக்கு நானும் இந்த வாராகி ஆனவள் குறை வைக்க மாட்டேன். என்னதான் அம்மா சொல்கிறீர்கள் என்று நீ கேட்கலாம். அதாவது நீ ஒரு நபருக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறாய், இது நான் உனக்கு செய்து கொடுக்கிறேன், இந்த இடத்தில் இந்த இடத்தில் உனக்கு மரியாதை கொடுக்கிறேன் என்கின்றாய் என்று வைத்துக்கொள். அந்த இடத்தில் உன்னுடைய பெயரை காப்பாற்றுவதற்காக உங்களுடைய வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு விஷயத்திலேயும் அற்புதத்தை உங்களுக்காக செய்து கொடுத்து விடுவேன். நிறைய இடத்தில் நிறைய நிறைய வலி வேதனைகள் எல்லாமும் உங்களுடைய மனதுக்குள் இருக்கிறது. ஆனால் உங்களுடைய வலி வேதனைகள் அனைத்தையும் மறைக்க மறக்க வைக்கும் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நான் நிறைய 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 சந்தோஷங்களை கொடுப்பேன். சந்தோஷத்திற்கு என்றும் எப்பொழுதும் பஞ்சமல்ல. சந்தோஷத்திற்கு எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் குறையானது அல்ல. நிறைய பேர் சொல்லலாம், இதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்குமா, உனக்கு வாராகி அம்மா வந்து உன்னிடம் பேசினாள் என்றால் நம்பும் மாதிரியா இருக்கிறது என்றெல்லாம். நம்புபவர்கள் நம்பட்டும், நம்பாதவர்கள் போகட்டும். நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? நிறைய பேருக்கு வாழ்க்கையில் உதவிகளை மட்டுமே செய்திருக்கிறேன். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் அற்புதத்தை மட்டுமே செய்திருக்கிறேன். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை கொடுத்திருக்கிறேன். இதைவிட வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் சொல் பார்க்கலாம். வாராகி தாயானவள் உன்னை ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் அற்புதத்திலேயும் அதிசயத்திலேயும் வாழ வைப்பவள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டமும் மாறக்கூடியது, ஒவ்வொரு விதமான நேரங்களும் மாறக்கூடியது. ஏற்கனவே நீங்கள் பட்ட அத்தனை விதமான அத்தனை விதமான யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நிறைய சிரிப்பு சத்தம், நிறைய சிரிப்பு சத்தம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்து விட்டீர்கள். இதற்கு பிறகும் அதே மாதிரி அழுகையையும் பார்த்து விட்டீர்கள். ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் முழு நேரமும் சிரிப்பான விஷயத்தை மட்டுமே தான் பார்ப்பீர்களே தவிர உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் ஒரு கசப்பான விஷயத்தை எல்லாம் பார்க்க மாட்டீர்கள். கசப்புக்கு இங்கு வேலை அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டத்திற்கு இங்கு வேலை அல்ல. வாழ்க்கையில் துரோகத்திற்கு இனி வேலை அல்ல. ஏனென்றால் அனைத்தையும் பார்த்தவர்கள் தானே நீங்கள். எதையும் நீங்கள் புதிதாக எல்லாம் பார்க்க போவது இல்லையே. நீங்கள் சிரித்து கொண்டே இருக்கும் வழிகளை மட்டும் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கவலைகள் இருக்கும் பட்சத்திலேயும் உங்களை நான் திருப்தியாக வாழ வைத்து இருக்கிறேன். யோகத்திற்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ குறை வைக்கவே மாட்டேன். வாராகி வாராகி வாராகி, இந்த வாராகி என்றும் திருப்தியையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்து விட்டேன் அல்லவா? நீங்கள் இனிமேல் எதையும் நினைத்து எப்பொழுதும் கலங்கக்கூடாது. வலி வேதனைகள் நிறைந்தது உங்கள் வாழ்க்கை அல்ல. சீரும் சிறப்பும் அழகும் நிறைந்ததுதான் உங்களுடைய வாழ்க்கை. எதிலும் பயப்படாதீர்கள். எல்லா விஷயத்திலேயும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் உண்டு, ஒவ்வொரு விதமான ஏற்றங்கள் உண்டு. சிரித்து சிரித்து ஒவ்வொரு விஷயத்திலேயும் சிறப்பான ஒரு அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் எத்தனையோ விதமான பாரத்தை சுமந்து உள்ளீர்கள், எத்தனையோ விதமான கவலைகளை சுமந்து உள்ளீர்கள். நீங்கள் எதையெல்லாம் நினைத்து கவலையோடும் எதையெல்லாம் நினைத்து பாரத்தோடும் நீங்கள் இருக்கிறீர்களோ அது அத்தனையும் உங்களுக்கு அப்படி அப்படியே திரும்ப ஆரம்பிக்கும்.
ஆனால் இதற்கு பிறகு நான் ஒரு முடிவெடுத்து விட்டேன். உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும், எது நடக்கக்கூடாது, எந்த விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டும், எது கிடைக்கக்கூடாது, எது உங்களுடைய வாழ்க்கையில் தேவை, எது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் தேவை இல்லை என்பது எல்லாம் நான் வாழ்க்கையில் தெரிந்து கொண்டேன். இதற்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் ஐஸ்வர்யமாகவும் இருப்பீர்கள். வாராகி ஆனவர் உங்களுடைய வாழ்க்கையை பத்திரமாக பார்த்து கொள்வேன். வாராகியிடம் ஒப்படைத்த ஒவ்வொரு வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக அழகாகவே இருக்கும். நீங்கள் நினைத்து கொண்டே இருக்கிறீர்கள் ஒவ்வொன்றிலும் இது நடந்து விடுமோ, அது நடந்து விடுமோ, இப்படி ஆகிவிடுமோ, அப்படி ஆகிவிடுமோ என்று. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை மிக சிறந்த ஒரு அற்புதமான அதிசயமான அழகான வாழ்க்கையாக இருக்குமே தவிர உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் மாற்றங்களும் ஏற்றங்களும் வருமே தவிர உங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் எப்பொழுதும் தவறாக எல்லாம் நடக்காது. அமைதியோடு வாழ்க்கையை நடத்த பழகுங்கள். ஒவ்வொரு நிமிஷமும் குழப்பிக்கொண்டு தேவையில்லாமல் கவலைகளோடு இருக்கும் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. ஏற்றத்திற்கு ஏற்றங்களும் மாற்றத்திற்கு மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் காத்திருக்கும் பொழுது எதற்காக கவலை, எதற்காக குழப்பம்? நீங்கள் உங்களுக்கு பிடித்தது போலவே வாழ வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எல்லா விஷயத்திலேயும் உங்களுக்கு பிடித்தது போலவே வாழ்வீர்கள். உங்களுக்கு பிடித்தது போலவே உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பொழுதிலேயும் அற்புதமாக செய்து கொள்வீர்கள். நீங்கள் நிறைய இடத்தில் நிறைய நிறைய இடத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்கள். ஆனால் இது எல்லாம் மாறும். எல்லாம் அற்புதமாகவும் அதிசயமாகவும் மாறும். நீங்கள் தேவைப்படும் ஒவ்வொன்றும் நீங்கள் என்னையெல்லாம் என்னிடம் கே கேட்டீர்களோ அதெல்லாம் கிடைக்கும். ஜெய் வாராகி.